அனைவருக்கும் வணக்கம். இயற்கையான முறையில் உடல் பருமனை குறைப்பது தொடர்பான வழிமுறைகளை நாம் புரிந்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு மிகவும் முக்கியமான நம்முடைய ஜீரணத்தின் திறனை மேம்படுத்தக்கூடிய மிகவும் நுட்பமான ஒரு வாழ்வியல் அம்சத்தை பற்றி நாம் புரிந்து கொள்ள இருக்கின்றோம். அது நம்முடைய உணர்வுகளை பற்றியதாகும். இந்த உணர்வுகள் தான் நம்முடைய வாழ்வின் தரத்தையும் அழகையும் தீர்மானிப்பதிலே மிக முக்கிய பங்கை வகிக்கின்றன. இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதன் உட்பட அனைத்து உயிர்களுக்குமான பொதுவான மொழி ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த உணர்வுகள் தான். இந்த உணர்வுகளை நம்முடைய உயிரின் மொழி என்றே சொல்லலாம். நம்முடைய உடலும் மனதும் உயிரின் மொழியாகிய உணர்வுகள் மூலமாகத்தான் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்கின்றன. நம்முடைய உடலுக்கென்று தனியான உணர்வுகள் உண்டு, நம்முடைய மனதிற்கென்று தனியான உணர்வுகள் உண்டு. உடலின் உணர்வுகளை மனதும் மனதின் உணர்வுகளை உடலும் புரிந்து நடக்கும்போதுதான் நம்முள்ளே உடல் மன இணக்கம் ஏற்பட்டு முழுமையான ஆரோக்கியமானது உருவாகின்றது. இந்த உடல் மன இணக்கம் இல்லாத போதுதான் நமக்குள்ளே ஒரு நோய்த்தன்மையானது உருவாகின்றது. அந்த வகையிலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் நாம் இரண்டு விதமாக பிரித்து விடலாம். உடலின் உணர்வுகளை மனம் புரிந்து நடக்காததால் ஏற்படக்கூடிய நோய்கள், மனதின் உணர்வுகளை உடல் புரிந்து கொண்டு நடக்காததால் ஏற்படக்கூடிய நோய்கள். இந்த உடல் பருமனை பொறுத்தவரை உடலின் உணர்வுகளை மனம் புரிந்து கொண்டு நடக்காத தன்மைதான் பெரும்பான்மையான ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடலின் முக்கியமான இரண்டு உணர்வுகள் பசி உணர்வும் தாக உணர்வும் ஆகும். உணவின் மூலமாக தனக்கு சக்தி தேவை என்பதையும் அந்த சக்தியை பிரித்தெடுத்து கொள்ளக்கூடிய செயலை, அதாவது ஜீரணத்தை நிகழ்த்துவதற்கு ஜீரண உறுப்புகள் தயார் நிலையில் இருக்கின்றன என்பதையும் நம்முடைய உடலானது பசி என்ற உணர்வின் மூலமாக மிக அழகான முறையில் நம்முடைய மனதிற்கு தெரிவிக்கின்றது. இந்த பசி உணர்வு ஏற்பட்டவுடன் அதனை கவனித்து அதன் பின்னர் நாம் சாப்பிடக்கூடிய உணவின் மூலமாகத்தான் முறையான ஜீரணம் நடந்து அதன் பின்னர் தரமான உயிர் சக்தி மிக்க சத்துக்கள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கின்றன. பசித்து சாப்பிடுங்கள் என்பதைத்தான் இன்றைக்கு பெரும்பாலான ஆரோக்கிய நிபுணர்கள் நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் நாமும் பசித்து தான் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் இந்த பசி என்ற உணர்வு மீதான ஆழமான ஒரு புரிதலும் கவனிப்பும் குறைவாக இருப்பதைத்தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய நீரிழிவு நோய் உட்பட ஜீரணம் தொடர்பான தொந்தரவுகளும் உடல் பருமன் உள்ளிட்ட பிரச்சனைகளும் நமக்கு உணர்த்துகின்றன. உடல் பருமனை இயற்கையான முறையில் குறைத்தலை பொறுத்தவரை இந்த பசி உணர்வை ஆழமாக கவனிக்க வேண்டியது என்பது மிகவும் அடிப்படையான ஒரு விஷயமாகும். பசித்து சாப்பிடுவது என்பது வேறு, பசி உணர்வை சில நிமிடங்கள் கவனித்து அதன் பின்னர் சாப்பிடுவது என்பது வேறு. அவ்வாறு சில நிமிடங்கள் அந்த பசி உணர்வை கவனிக்கும் போது நம்முடைய பசியின் அளவு எவ்வளவு, என்ன மாதிரியான உணவுகளை நம்முடைய உடல் நம்மிடம் கேட்கிறது, எந்த மாதிரியான சுவைகளை உடல் கேட்கிறது என்பது உள்ளிட்ட நிறைய நுணுக்கமான தகவல்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஆழமாக நாம் கவனிக்காவிட்டாலும் கூட நம்முடைய ஜீரணத்திலே நடக்கக்கூடிய சில முக்கியமான தவறுகளை இதன் மூலம் நாம் தவிர்க்க முடியும். உதாரணத்திற்கு பொய் பசி என்ற மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். பசியிலே இரண்டு வகை இருக்கிறது. உண்மையான பசி உணர்வு, பொய்யான பசி உணர்வு. இந்த ஃபேக் அப்பிடைட் என்று சொல்லக்கூடிய பொய்யான பசி உணர்வானது ஜீரணம் தொடர்பான தொந்தரவுகள் இருப்பவர்களுக்கும் உடல் பருமன் இருப்பவர்களுக்கும் மிகவும் இயல்பாக இருக்கக்கூடிய வீரியமிக்க ஒரு குறைபாடாகும். இந்த பொய் பசியை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டு எச்சரிக்கையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த பொய்யான பசி உணர்வானது உணர்வதற்கு உண்மையான பசி போலவே தான் இருக்கும். நாமும் அதை நம்பி வழக்கமாக உணவை சாப்பிட்டு விடுவோம். ஆனால் அந்த நிலையில் நாம் சாப்பிடக்கூடிய உணவானது முழுமையான முறையான ஒரு ஜீரணத்திற்கு உட்படுகிறதா என்பது மிகப்பெரிய சந்தேகமே. ஏனென்றால் பொய்யான அந்த பசி உணர்வு இருக்கும்போது நம்முடைய ஜீரண உறுப்புகள் ஜீரணத்திற்கு தயார் நிலையில் இருக்காது. அந்த நிலையில் நாம் சாப்பிடும்போது நாம் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து சக்திகளும் நமக்கு கிடைக்காது. அந்த உணவே கழிவுகளாக மாறி உடலில் தேங்க ஆரம்பிக்கின்றது. அவ்வாறு தேங்கும் போதுதான் உடலுடைய எடையானது அதிகரிக்கின்றது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொய்யான பசி உணர்வை தொடர்ந்து நாம் சாப்பிட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நம்மால் சாப்பிட முடியாது. சாப்பிட்ட பின்னரும் கூட எந்த விதமான சக்தியும் நமக்கு கிடைக்காது. சுறுசுறுப்பே இல்லாமல் சோர்வாகவும் அசதியாகவும் தான் நாம் உணர்வோம். இந்த பொய்யான பசி உணர்வானது ஏன் ஏற்படுகிறது என்பதை நாம் எளிமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வயிறு, குடல்கள் உள்ளிட்ட ஜீரண உறுப்புகள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி தங்களை சுத்தம் செய்து கொள்ளும் போது வெளிப்படக்கூடிய அந்த கெட்ட வாயுக்கள் தான் பசியை ஒத்த ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துகின்றன. மேலும் காலை உணவு, மதிய உணவு, மாலை உணவு, இரவு உணவு என்று நேரம் பார்த்து மட்டுமே சாப்பிட பழகிவிட்ட நம்முடைய மனமானது அந்த நேரம் வரும்போது உண்மையான பசியே இல்லாவிட்டாலும் கூட பசி ஏற்படுகின்றது என்று நம்மை நம்ப வைக்கும். இது போன்ற குழப்பங்களிலெல்லாம் சிக்கிக்கொள்ளாமல் நம்மை நாம் மிகவும் கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக உடல் பருமனால் கஷ்டப்படுபவர்கள் இந்த பொய் பசி விஷயத்திலே மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். எனவே பசி ஏற்படும் போது சில நிமிடங்கள் அந்த பசியை ஆழமாக கவனிப்பதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருப்பது பொய்யான பசியா உண்மையான பசியா என்பதை எளிமையாக நாம் இனம் கண்டுவிட முடியும். அது பொய்யான பசியாக இருப்பின் சில நிமிடங்களில் தானே அது விலகிவிடும். அது போன்ற சமயங்களில் தொண்டை வறண்டு விடுமானால் சூடான நீர் அருந்தி கொண்டு பொறுமையாக நாம் காத்திருக்கலாம். முறையான பசி ஏற்படும் போது, அதாவது நம்முடைய ஜீரண உறுப்புகள் ஜீரணத்திற்கு தயார் நிலையில் இருக்கும்போது நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். அவ்வாறு சாப்பிடக்கூடிய உணவின் மூலமாகத்தான் நமக்கு நல்ல சக்திகள் கிடைக்கின்றன. உடலில் கழிவுகள் தேங்காமல் முறையாக வெளியேறுகிறது. ஜீரண உறுப்புகளும் தங்களுடைய இயக்க சக்தியிலே மேம்பட்டு உடலுக்குள்ளே தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் முறையாக வெளியேற்றி நம்முடைய உடல் எடையை இயற்கையான முறையில் குறைக்கும். சிலருக்கு காலையில் எழுந்தவுடன் அதிகமான பசி இருக்கும், எதையாவது சாப்பிட வேண்டும் போல தோன்றும். இதுவும் கூட பொய்யான ஒரு பசி உணர்வின் வெளிப்பாடுதான்.
உண்மையான பசி என்பது மூர்க்கத்தனமாகவும் முரட்டுத்தனமாகவும் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாது. அது மிகவும் சாந்தமாகவும் தீர்க்கமாகவும் மட்டுமே வெளிப்படும். எனவே இதனை தெளிவாக விளங்கி கொண்டு இந்த பொய்யான பசி உணர்விலிருந்து நாம் எச்சரிக்கையாக விலகிவிட வேண்டும். எனவே இது போன்ற பல ஜீரணம் தொடர்பான பசி உணர்வு தொடர்பான குழப்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டுமானால் அந்த அழகான பசி உணர்வை சில நிமிடங்கள் பொறுமையாக கவனிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஜீரணத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும் உடல் பருமனை இயற்கையான முறையில் குறைப்பதற்கும் மிகவும் அடிப்படையான படி என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உடல் எடையை குறைப்பதற்காக பலரும் பலவிதமான வழிமுறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கைக்கு முரண்பாடு இல்லாத பட்சத்திலே நிச்சயமாக அவை அனைத்தும் வரவேற்புக்கு உரியதே. ஆனால் நாம் இங்கே புரிந்து கொண்டிருப்பது அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். பசி உணர்வை ஆழமாக கவனித்து உணர்தல் என்பது நம்முடைய ஜீரணத்தை மேம்படுத்தி உடல் பருமன் உள்ளிட்ட அனைத்து தொந்தரவுகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறையாகும். இந்த அடிப்படையான வழிமுறைகளில் நாம் தேர்ச்சி பெறாமல் எந்த விதமான இதர வழிமுறைகளும் நமக்கு முழுமையான நிரந்தரமான பலன்களை தராது என்பதை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பலரும் பலவிதமான வழிமுறைகளை கையாண்டு தங்களுடைய உடல் எடையை குறைத்து விடுகின்றார்கள். ஆனால் குறைத்த அந்த எடையை தக்க வைத்துக் கொள்வதற்காக மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். சிலருக்கு மீண்டும் அந்த எடையானது அதிகரித்து விடுகின்றது. இது போன்ற தவறுகள் எல்லாம் ஏன் நடக்கின்றன என்பதை ஆழமாக ஆராய்ந்தால் நம்முடைய ஜீரணத்தின் அடிப்படை தன்மைகளை பற்றிய சரியான புரிதலின்மையால் தான் இவைகள் நடக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். பசித்து புசி, அருந்தியது அற்றது போற்றி உணின் போன்ற நம்முடைய முன்னோர் மொழிகள் எல்லாம் நம்முடைய ஜீரணத்தின் அடிப்படை தன்மைகளை மேம்படுத்திக் கொள்வதைத்தான் வலியுறுத்துகின்றனவே தவிர வேறு எந்த சிறப்பு வழிமுறைகளையும் டயட் முறைகளையும் வலியுறுத்தவில்லை என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். உடலை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் வாழ்ந்த நாட்களிலே எனக்குள்ளும் கழிவு தேக்கம் நிகழ்ந்து உடல் பருமன் இருந்தது. அதன் பின்னர் ஜீரணத்தின் அடிப்படை தன்மைகளை பற்றிய சரியான புரிதலின் உதவியினால் இயற்கையான முறையில் என்னுடைய உடல் பருமனை நான் குறைத்து கொண்டேன். அதற்காக நான் எந்த விதமான உடல் பயிற்சிகளையும் சிறப்பு டயட் முறைகளையும் பின்பற்றவில்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆகவே ஒரு மருத்துவ ஆலோசகராக மட்டுமல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட அனுபவமாகவும் மேற்சொன்ன கருத்துக்களை எல்லாம் நான் உறுதிப்படுத்த முடியும். எனவே இறைவன் நமக்கு அளித்திருக்கக்கூடிய மகத்துவமிக்க உணவை அலையா விருந்தாளியாக வயிற்றுக்குள் திணிக்காமல் முறையான பசி உணர்வு ஏற்பட்டவுடன் பொறுமையான முறையில் அந்த உணவை சாப்பிட்டு முறையான ஜீரணத்தை நிகழ்த்தி உயிர் சக்திகளை பெற்றுக்கொண்டு கழிவுகளை நீக்கி நம்முடைய உடல் பருமனிலிருந்து இயற்கையான முறையில் விடுதலை பெறுவோம். உடல் பருமனை குறைப்பது தொடர்பாக மேலும் தகவல்களை வரும் வாரங்களில் உங்களோடு என்னால் முடிந்த அளவுக்கு நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.